அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஒரு துறவி தன்னுடைய சீடர்களோடு பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் ஒரு கேள்வி கேட்கிறார். கோபம் வரும் பொழுது நம்ம எல்லாம் ஏன் கத்தி பேசுறோம் அப்படின்னு கேட்டாராம். அதுல ஒரு சீடன் சொன்னானா, நம்ம கத்தி பேசுவதற்கான காரணம் மற்றவர்கள் அமைதியாக இருப்பதால தான், அல்லது அமைதியாக இருக்க முடியாததால தான் நம்ம கத்தி பேசுறோம் அப்படின்னு சொன்னாராம். அப்பொழுது அந்த துறவி சொன்னாராம், அப்படிலாம் இல்லை, இரண்டு பேரும் கோபப்படுகிற நேரத்துல நம்முடைய ஈகோ, நம்முடைய சுயநலம், நம்முடைய தலைகணம் தான் அந்த இடத்துல மேலோங்கி இருக்கிறது. அந்த ஒரு காரணத்தினால இரண்டு பேருமே உடல் அளவுல அருகில இருந்தா கூட உள்ளத்தளவுல வெகு தொலைவில் இருக்கிற ஒரு காரணத்தினால ஒருவருக்கு ஒருவர் கத்தி பேசுகிற ஒரு சூழல் ஏற்படுகிறது அப்படின்னு சொன்னாராம். அன்பு உறவுகளே, இந்த மண்ணுலகில கோபப்படுவது ஏதோ ஒரு பெருமையான காரியமாக நாம நினைத்து கொண்டிருக்கிறோம். கோபப்படுவது என்பது நமக்கு நாமே தீங்கு விளைவிக்கிற ஒரு பழக்கம் என்பதை புரிந்து கொண்டு தன்மையோடு, பொறுமையோடு, தாட்சியோடு, அன்போடு, பிறரன்போடு பேச கற்றுக்கொள்வோம். உண்மையான மனிதர்களாய் இந்த உலகத்துல வாழுவோம்.